இந்த ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோவமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு, ஸ்பீக்கிங் டு the point, டக்குன்னு பேச வந்த விஷயத்துக்கு வந்துடணும்.
புலி வெறி கொண்டு வேட்டையாடிட்டு போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். ஒருத்தன் 10 பேரை எதிர்த்தானா அவன் வீரன், 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை எதிர்த்தா அவன் தலைவன். நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குடும்பங்கள் கொண்டாடும் திரைப்படம் அப்படின்ற ட்ரெடிஷன் மாறி குடும்பங்கள் கொண்டாடும் மாநாடாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு இப்போ வந்து சூப்பராக போயிட்டுருக்குங்க. நேற்று சண்டே அதுவுமா வந்து அந்த மாநாட்டு திடலில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு திருவிழா மாதிரி பார்க்குறாங்க. குடும்பம் குடும்பமாக பக்கத்தில் இருக்க கிராமங்கள்லேருந்து வந்து அந்த இடத்த விசிட் பண்ணுறது அப்படின்றது வந்து I think இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் பாலிடிக்ஸில் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு மாநாட்டுக்கு மக்கள் மத்தியில் இவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கிறது அப்படின்றது. ஏன்னா ஒரு மாநாடு அப்படின்ற ஒரு விஷயம் நடந்த அப்படின்னா அந்த கட்சி தொண்டர்கள் வந்து அது மீது ஆர்வமாக இருப்பாங்க, கட்சி தலைவர்கள் ஆர்வமாக இருப்பாங்க. பட் அதை தாண்டி தொண்டர்களை தாண்டி பொதுமக்கள் மத்தியில் ஒரு ஹைப்பை, ஒரு கியூரியாசிட்டியை இந்த ஒரு மாநாடு கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்றது தாங்க உண்மை. இல்லை Vijay என்ன பேச போகிறாரு, எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படின்றதுல வந்து மக்கள் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த மாநாட்டு திடல் வந்து மிக பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து சில சர்ச்சைகள் வந்துச்சு, குடிதண்ணீர் ஒழுங்காக இல்லை, போதுமான பாதுகாப்பு வசதிகள் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்து இந்த முறை அவங்க சரி பண்ணிட்டு இருக்காங்க. குடிநீருக்காக வந்து அவங்க இருக்கக்கூடிய இடத்துலேயே வந்து வாட்டர் வர மாதிரி சில ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து எல்லாருக்குமே ப்ராப்பரான அலோகேஷன் இருக்குது. பெண்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான தனியான ப்ராப்பரான விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ வந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு தமிழக வெற்றி கழகத்துலேருந்து. அதாவது Vijay அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெண்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து மாநாட்டுக்கு வராதிங்க, வீட்டில் இருந்தபடியே பாருங்கள். ஏன்னா வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சில இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது எல்லா மாநாட்டுக்கும் எல்லா தலைவருக்கும் சொல்கிற ஒரு விஷயம் தாங்க. அண்ட் then வந்து அந்த மாநாட்டு திடல் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான கொடிகள், பேனர்கள், வர வழி எங்கும் வந்து பேனர்களாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அண்ட் then வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழிக்களை தோண்டி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இது தொண்டர்கள் சொன்னால் பரவாயில்ல, பட் ஆனால் பொதுமக்களே இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மாநாடு நடைபெறத்துக்கு முன்னாடி இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க, அந்த வழி எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. பட் எப்போ இந்த மாநாட்டோட பணிகள் ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்போவே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் சைட்லேருந்து குற்றம் சாட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நெகிழ்ந்த ஒரு விஷயம் வந்து அந்த வர வழியில் ஒரு பேனர் வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அஜித் அவர்களுடைய பெயரை போட்டு ஒரு பேனர் வச்சுருந்தாங்க, தல ரசிகன் தளபதி தொண்டன் அப்படின்ற ஒரு விஷயம். ஆக்சுவலி வந்து நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அஜித்தை வந்து அரசியல் தலைவர்களாக கொண்டாடுறாங்க, அதை நம்ம பார்த்துட்டே இருக்கும்.
அஜித் அவர்கள் ரேசிங் போகும்போது நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி வாழ்த்து தெரிவிச்சிருந்தார், டிஆர்பி ராஜா வாழ்த்து தெரிவிச்சிருந்தார், பல திமுகவினர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கு ஒருபடி மேலே போய் நம்முடைய அக்கா கீதா ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு டிக்கெட்லாம் கொடுத்து கேக்லாம் வெட்டியிருந்தாங்க. I think இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து திமுக பண்ணி நம்ம வந்து பார்த்ததே இல்லையா, ஒரு நடிகருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ Vijay அவர்கள் களத்துக்கு வந்தப்புறம் திமுக பண்ணுறது வந்து உண்மையிலே வந்து ஒரு விசித்திரமான ஒரு விஷயமா தாங்க இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அண்ணன் Seeman வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது உண்மையிலே அது என்ன சொல்கிறது, ஒரு கட்சி தலைவருக்கான எந்த ஒரு தகுதியுமே இல்லாத அவர் பண்ண ஒரு செயலாக தான் நான் பார்க்குறாரு. மேடையில் ஏதோ பேசிகிட்டு இருக்காரு, திடீர்னு இறங்கி வந்து ஒருத்தரை வந்து தாக்குறாரு. அவ்வளோ மக்கள் இருக்காங்க முன்னாடி, உங்களை வந்து ஒரு லீடராக அவங்க வந்து மதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க முன்னாடி இந்த மாதிரியான செயல்கள் ஈடுபடுறது எந்த வித நியாயம் அப்படின்றது தெரியல. அது மட்டும் இல்லாமல் அது முடிச்சுட்டு வந்துட்ட அப்புறம் Vijay அவர்களை பற்றி திரும்ப பேசுகிறாரு. TVK TVKன்னு கத்திட்டு இருக்காங்க.
எதுக்குடா வந்திய? TVK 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 TVK.
ஏன்னா டிவி கட்டுனா போய் ஓரமாக வைங்கடா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு கலாய்ச்சிருந்தாரு. இது எல்லாமே அந்த தாக்குதல் திசை திருப்பதா அப்படின்ற மாதிரியான கண்ணோட்டத்தில் தான் வந்து தொண்டர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எப்படி பார்க்கறது அப்படின்னா, Seeman அவர்கள் MKStalin அவர்களை சந்தித்து வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வந்து வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா அவர் எதிர்க்க வேண்டியது பிரதானமாக திமுகவையும் அதிமுகவையும். ஏன்னா ஆண்ட கட்சி ஆள்கின்ற கட்சி, இவங்க மேலே தான் Seemanுடைய கோபம் இருக்கணுமே தவிர இன்னும் ஒரு தேர்தலில் கூட நிற்கலை, ஒரு கவுன்சிலர் கூட ஆகலை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி மேலே இவ்வளோ கோபத்தையும் வன்மத்தையும் கக்குவதற்கான காரணம் என்ன அப்படின்றது தான் தெரியல. மேபி அவருடைய அசைன்மெண்ட்டாக கூட அது இருக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விசிகா கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் நடிகர்கள் பின்னாடி போகாதீங்க போகாதீங்க அப்படின்ட்டு அவர் ஏறுற மேடையில் எல்லாமே இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு வர்றார். ஆனால் அவருடைய பிறந்த நாளில் வந்து கமல் அப்படின்ற ஒரு நடிகரை கூப்பிட்டு வச்சு சிறப்பு விருந்தினராக பேச சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரிலங்க. ஏன்னா Vijay அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். கமலும் ஒரு நடிகர் தானே, உதயநிதியும் ஒரு நடிகர் தானே. இதெல்லாம் வந்து திருமாவளவன் வந்து பேசவே இல்லை. பட் Vijayனா மட்டும் வந்து எல்லாருமே ஒன்று சேர்ந்துறாங்க. அதை நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை எதுக்குறாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் போயிட்டுருக்கு. ஆனால் இது எப்படி இருந்தாலுமே மாநாட்டுக்கான ஹைப் கொஞ்சம் கூட குறையிலைங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் இந்த மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரப்போறாரு, மற்ற முக்கிய பிரமுகர்கள்லாம் வரப்போகிறாங்க அப்படின்ட்டு. பட் ஆஸ் ஆஃப் now அந்த மாதிரியான எந்த விஷயங்களுமே இல்லைங்க. ஏன்னா இருந்திருந்தால் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஏன்னா ராகுல் காந்தி மக்களவை எதிர்கட்சி தலைவர், அவருக்குன்னு சில ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து முன்னாடியே சொல்லிடும். பட் இது வரைக்கும் வந்து அந்த மாதிரியான அஃபிஷியலான நியூஸ் எதுவுமே வரல. ஒருவேளை விக்கிரவாண்டியில் நடந்த மாதிரியே வந்து Vijay மட்டும்தான் சென்டர் ஆஃப் ஆக்சிஸாக இருந்து Vijayயோட பேச்சு மட்டும்தான் ஹைலைட்டாக இருக்க போதா, இல்லை வேற யாராச்சும் முக்கிய தலைவர்கள் வந்து வரப்போகிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்குங்க. Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுடைய ஃபேன்ஸாக இருக்கட்டும் சரி, ரஜினி சாரோடைய ஃபேன்ஸாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே வந்து Vijay எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு ஒரு அட்வான்டேஜாக போச்சு. நீங்கள் வந்து ஓட்டு போடுறீங்க அப்படின்னா அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன பண்ணியிருக்கு, இந்த 4.5 வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, அதை பேஸ் பண்ணி ஓட்டு போடுங்க. ஆனால் வந்து எனக்கு Vijayயை பிடிக்கும், என்ன Vijayயை பிடிக்காது, அஜித்தை பிடிக்கும், இல்லை ரஜினி பிடிக்கும், அதனால எனக்கு Vijayயை பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரசிகர்களை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றது தான் அது காட்டுதுங்க. ஏன்னா வந்து இந்த 4.5 வருஷத்தில் வந்து பல ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து இருக்குது, பல சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்குது, பல விஷயங்கள் பொதுமக்கள் தினம் தினம் தங்களுடைய உரிமைகளை போராடி பெற வேண்டிய இந்த சூழலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த அஜித் ரசிகர்களை வச்சோ இல்லை வந்து ரஜினி ரசிகர்களை வச்சோ வந்து ஒரு ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதில் தயவு செஞ்சு சிக்காதீங்க. உங்களுக்கு நாட்டினுடைய நலன், இந்த தேசத்துடைய நலன், இந்த மாநிலத்தினுடைய நலன் தான் முக்கியம். அப்போது இந்த ஆட்சியில் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த மாற்றங்கள் வரும், Vijay அவர்கள் வந்தால் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை சொல்கிறாரு, அதை யோசித்து நீங்கள் வந்து Vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த மாதிரியான அந்த பொலிட்டிக்கல் பிளேக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க அப்படின்றது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையான விஷயங்க. சரி, இந்த மாநாட்டுக்கு நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். And thank you.